அனைவருக்கும் வணக்கம் சிவன் பாடல் சிவாய நமக ஐந்தான முகம் எதிரில் அருள் பொழியுதே அனலான மலைக்கான மனம் பொழிரதே சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறது புவனங்களாலும் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளே காணும் பொழுதிலே மாறிடுதே மன ஓரிடுதே அண்ணாமலையானே எங்கள் நன்றில் கலந்தோனே உண்ணா மொழி நாதா நீங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை யானே நீங்கள் அன்பில் கரைந்தோனே உள்ளா மொழி நாதா நீங்கள் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறது சிந்தை சிவயோகமும் வருகிறது சிந்தை சிவயோகமும் வருகிறது யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே யுகம் யாகும் ஆழ்கின்ற அருணாச்சலா யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே யுகம் யாகும் ஆழ்கின்ற அருணாச்சலா சத்தியம் நீதான் சகலமும் நீதான் நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா உணர் அருணாச்சலா உண நாடினேன் சிவலீல செய்யாமல் சிறீனே ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா அண்ணாமலை யானை எங்கள் நன்றில் கலந்தோனே உண்ணாமொலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை நாதா எங்கள் நன்றில் கரைந்தோனே மொழி நாத எங்கள் உள்ளம் நிறைந்தோ சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே முடிமீது தீபமாய் மடி ஜோதியாய் அடிவாரம் அடிவாரின்மையாய் உன்னை காண்கிறேன் முடிமீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவார வெண்மையாய் உன்னை காண்கிறேன் தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி தொங்கும் அருணாச்சலா உன் கோலமே அருணாச்சலா உன் கோலமே மனம் காண வர வேண்டும் தினம் வர வேண்டும் மலையாளநாதனே அருள்வாயப்பா மலையாளநாதனே அருள்வாயப்பா அண்ணாமலை யானை எங்கள் அன்பில் கரைந்தோனே உண்ணா நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை யானை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமொழி நாதா எங்கள் உலம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே புவனங்களாலும் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே எனது வெளிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனவூரிடுதே அண்ணாமலை யானை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமுளை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே தென்னாளுடைய சிவனையை போற்றி இன்னாட்டவர்க்கும் இறைவாக போற்றி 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 போற்றி